வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
Lions Club of Coimbatore Saibaba Colony 2024-2025ஆம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. லயன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷனல் 324 டி மாவட்டத்தின் Lions Club of Coimbatore Saibaba Colony 2024-2025ஆம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் உடனடி தலைவர் டென்னி செல்வராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி.கே. ஆறுமுகம் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து Lions Club Coimbatore Saibaba Colony 2024-2025ஆம் ஆண்டின் புதிய தலைவராக சுரேஷ் மோகன்குமார், செயலாளராக செந்தில்குமார், பொருளாளராக ராம்குமார் மருதாச்சலம் ஆகியோரை முன்னாள் மாவட்ட ஆளுநர் பாலகிருஷ்ணன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து இந்த ஆண்டின் முதல் சேவை திட்டமாக ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. மேலும் ராமநாதபுரம் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவிக்கு 15,000 ரூபாய் மற்றும் டிஎம்கே மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பயிலும் மாணவனுக்கு ரூபாய் 12,500 மற்றும் வின்ஸ்டன் பள்ளியில் படிக்கும் 12ஆம் வகுப்பு மாணவனுக்கு 3000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மேலும் இதய நோயாளி ஒருவருக்கு மருத்துவ உதவித்தொகையாக ரூபாய் 10,000 வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அரிமா நிர்வாகிகள் ஆனந்த், சுரேந்தர் பிள்ளை, மணி, ராதிகா, மது, ஜோசப், தைனஸ், ராஜா, இளங்கோ, கோவிந்தன், துரைராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் அரிமாக்கள் டிஜேஎஸ் பொன்னம்பலம், டி.கே. ராஜேஷ், சாரதா, மது மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.